Hello friends, Aaha Kalyanam இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யாவும் மகாவும் பிரபா கிட்ட நிலைமைகளை எடுத்து சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் பிரபா வந்து அவங்களோட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, நான் எல்லாம் யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்களுடைய அட்வைஸ்க்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ மகா ரொம்பவுமே அப்படியே மன வருத்தத்தோடு இருக்கும்போது சூர்யா வந்து எல்லாமே சரியாயிடும், சீக்கிரமாக விஜயை பற்றி பிரபா புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துகிறாங்க. மகா அப்படியே ரொம்ப கவலையாயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் சூர்யாவும் மகாவும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு விஜய் கிட்ட பேசணும்னு போகும்போது இப்போ விஜய் கிட்ட போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி சமாதானப்படுத்தி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் இந்த விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜயும் பார்த்தோம் அப்படின்னாக்கா எப்படியாவது நான் உண்மையை கொண்டு வரணும்னு பார்த்தேன், ஆனால் பயங்கரமாக அனாமிகா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் சீக்கிரமாகவே இதெல்லாம் நான் வந்து வெளியில் கொண்டு வந்துடுவேன், பிரபா புரிஞ்சுக்குவாங்கன்னு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா மாடியிலேருந்து அனாமிகா இறங்கி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து அப்படியே அனாமிகா கூட சேர்ந்துட்டு என்னாச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. இப்போ சூர்யாவும் மகாவும் எப்படின்னமா நடிக்கிறான், எப்படியாவது சீக்கிரமாக அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அனாமிகா வந்து மனசுக்குள்ளார சீக்கிரமாகவே நான் நிசமாகவே ப்ரெக்னென்ட் ஆகி நான் விஜய் வந்து என் கூட கூட்டிகிட்டு போயிடணும், பிரபா கூட போட்ட சவாலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஐஸ்வர்யாவை காட்டுறாங்க. ஐஸ்வர்யா ரொம்பவுமே பாவமாக வயிற்றுக்குள்ளார இருக்க பாப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பா இந்த மாதிரி இருக்காரு, ஆனால் உனக்கு நான் நல்ல அம்மாவாக இருப்பேன், சீக்கிரமாக எல்லா உண்மையும் வெளியில் கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தோம்னா வீட்டுக்கு வெளியில் பிரபா வந்து நின்று கவலையாக யோசனையோடு இருக்காங்க. அங்கே விஜய் வந்து பேசுகிறாரு. அப்பயும் பிரபா வந்து நான் ரொம்ப யோசிச்சு தான் இந்த டிவைஸுடைய விஷயத்தை முடிவு பண்ணியிருக்கேன், அதனால் வந்து எங்கள் நீ எந்த மனசை மாற்ற நினைக்காத விஜய், நீ வந்து அனாமிகா கூட சேர்ந்து வாழ்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிரபா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அனாமிகா அங்கே வந்துடுறாங்க. அதனால் விஜய் அங்கேருந்து போயிடுறாரு. மறுபடியும் அனாமிகா வந்து பிரபாவை ரொம்பவுமே வெறுப்பேற்றுற மாதிரி பேசி அவங்கள்ட்ட வந்து உன்கிட்ட போட்ட சவாலில் நான் ஜெயிக்கிறேன் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ பிரபா அப்படியே அமைதியாக தான் இருக்காங்க. அதை பேசிட்டு அனாமிகா அப்படியே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பிரபா பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப யோசனையோடு அப்படியே வீட்டில் இருக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தோம்னா மகா வந்து பேசுகிறாங்க. அப்பையும் பார்த்தோம் அப்படின்னா பிரபா அவங்களோட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. உங்களுடைய அட்வைஸ்க்கெலாம் ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நீ சீக்கிரமாகவே இதெல்லாம் புரிஞ்சுக்குவ, விஜய் எதுக்காக இது பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சூர்யா கூப்பிட்ற சத்தம் கேட்டதுமே மகா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து சூர்யா பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது வாங்க அப்படிங்கிற மாதிரி வாசலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்பயே நமக்கெல்லாம் தெரியுது என்னன்னு பார்த்தா புதுசாக கார் வாங்கியிருக்காரு. இப்போ அந்த விஷயத்துக்கு பார்த்தோம்னா மகா இந்த நிலமையில நமக்கு கார் வேணுமா அப்படின்னு கொஞ்சம் கோவப்படுறாங்க. இருந்தாலும் சூர்யா எல்லாரும் சேர்ந்து சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் மகா சமாதானம் ஆயிடுறாங்க. இப்போ ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு கிளம்புறாங்க. இப்போ தாத்தா எல்லாருமே இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கன்னு சொன்னதுமே சூர்யாவும் மகாவும் காரில் ஒரு ரவுண்டு போகலான்னு கிளம்புறாங்க. அடுத்து கௌதம் பார்த்தோம்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆன்லைன் மோசடி நடந்துருச்சு, என்னை பணம் ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லும்போது இதுக்கெல்லாம் என் ஒய்ஃப் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அங்கே போலீஸ் பிடிச்சி கௌதம் நல்லா திட்டுறாங்க. படித்த மாதிரி இருக்கா நீலாம் போய் இப்படி ஆன்லைன் மோசடியை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.